வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து பணிகளுக்குமான முன்னெச்சரிக்கை. கோடையில் ஒரு மழைக்காலம் வரப்போகிறது. அடைமழை போல் இந்த மாத இறுதி நாளும் மார்ச் முதல் வாரத்தில் சில நாட்களும் பொழிய போகிறது. அறுவடை விவசாயிகள் திட்டமிட்ட அறுவடையை மேற்கொள்ள வேண்டும். பல்வேறு பணிகளுக்கு மழை, அதாவது மழை இல்லாத ஒரு வானிலையில் செய்து கொண்டிருக்கூடிய பணிகளுக்கு வானிலை அப்டேட்ஸ் அறிந்து தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருத்தல் அவசியமாகிறது. உலர்த்துதல் மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், விதைத்தல், அனைத்துக்குமே விதைப்புக்குமே விதைத்தல் மற்றும் பல்வேறு பணிகளுக்கு வானிலை அப்டேட்ஸ் அவசியமாகிறது. 2025 பிப்ரவரி 20 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வெயில் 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 என்று ஊடகங்களிலே பேசப்படுகிறது. வானிலை ஆய்வு நிறுவனமும் வெயில் குறித்த அப்டேட்ஸை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வெயில்தான் எப்படிப்பட்ட வெயில் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 35 டிகிரி செல்சியஸ், 36 டிகிரி செல்சியஸ் வெயில் காணப்படுகிறது. அதிகபட்ச வெயில் அதுவும் எங்கே காணப்படுகிறது என்றால் ஈரோட்டிலும் கரூர் பரமத்திலும் திருப்பத்தூரிலும் காணப்படுகிறது. மேட்டூரிலும் பல பகுதிகள், சேலம் மாவட்ட பகுதிகளிலும் இந்த வெப்பம் உணரப்பட்டாலும் இன்னும் 38 டிகிரி செல்சியஸை தொடவில்லை. 38 டிகிரி செல்சியஸ் போனால்தான் 100.4 100 டிகிரி ஃபாரன்ஹீட். 37 போனால் 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட். நம்மளுடைய உடல் வெப்பம் 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 37 டிகிரி செல்சியஸுக்கு மேலே போனால்தான் நம் உடம்பு அசௌகரியத்தை உணர்த்தும். உகந்த வெப்பம் 98.6 டிகிரிக்கு கீழ் இருக்க வேண்டும். ஆகவே அந்த வெப்பம் இன்னும் எட்டவில்லை. 35 டிகிரி 36 டிகிரி செல்சியஸ், அதாவது 95 டிகிரி ஃபாரன்ஹீட் முதல் 96.8 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைதான் இப்பொழுது அதிகபட்ச வெப்பநிலையாக ஓரிரு இடங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. கடலோர மாவட்டங்களில் எல்லாம் 33 34 டிகிரி செல்சியஸ் வெப்பம்தான் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இரவு நேரத்தில் 16 17 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகிற காரணத்தினால, அதாவது இரவிலே அதே கரூர் பரமத்தியும் ஈரோடும் திருப்பத்தூரும் மிக குளிர்ந்து விடுகிறது. அது பகலிலே 20 டிகிரி அதிகமாகி 35 டிகிரி ஃபாரன்ஹீட்டாக செல்சியஸாக உயர்வதன் காரணமாக ஒரு குளிர் சாதன அறையில் இருந்துவிட்டு வெளியில் வந்தால் எப்படி வெளியில் உள்ள வெயிலை நாம் ஏற்றுக்கொள்ள உடல் உகந்ததாக அமையாதோ அதே போல் இருக்கிறது எனலாம். கண்டிப்பாக 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை இன்னும் தொடவில்லை. 98.6 ஒரு நாள் போனது. 36 டிகிரி செல்சியஸ் இப்பொழுதெல்லாமே 35 தான் இருக்கிறது. 95 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெப்பமும் வரக்கூடிய 4 நாட்களுக்கு மட்டுமே 24ஆம் தேதி தலைகீழாக மாறப்போகிறது. மேகமூட்ட வானிலை, கிழக்கு காற்று நுழைய போகிறது. கிழக்கு காற்று வெப்பத்தை தணிக்கும். உள் மாவட்டங்களில் ஓரிரு நாள் வெப்பம் கூடி காணப்பட்டாலும் அதற்கும் 26ஆம் தேதியிலிருந்து வெப்பம் குறையும் சாதகம் ஏற்பட போகிறது. காற்று சுழற்சியை இடைமறித்து காற்று சுழற்சியை கட்டுப்படுத்தி வைத்திருந்த தென்னரைக்கோள காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள், புயல்கள் தற்பொழுது எல்லாம் விடைபெற்று தென்னரைக்கோளத்தில் 23 டிகிரிக்கு தெற்கே சென்று விட்ட காரணத்தினாலே இனிமேல் அதன் பிடியிலிருந்து விலகிவிடும், தப்பிவிடும். தப்பியது எனலாம். இப்பொழுது தப்பித்து இலங்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக மேலும் ஒரு காற்று சுழற்சி வருகிறது. இது 23, 24ஆம் தேதியிலே ஒன்றிணைந்து 24ஆம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்க இருக்கிறது. தென்கிழக்கு இலங்கையில 25, 26 தேதிகளில் இலங்கையில மழைப்பொழிவு பரவலாகும். 27ஆம் தேதி தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டத்தின் கரையோர பகுதிகளிலையும் தென்கடலோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவை தொடக்கும். 28ஆம் தேதி தமிழ்நாட்டின் பெரும்பாலான இடங்களில் மழைப்பொழிவை தொடக்கிவிடும். ஒதுக்கி ஒதுக்கி தூறல் சாரல் மழைப்பொழிவாக 28ஆம் தேதி தொடங்கும் மழை மார்ச் 1, 2, 3, 4, 5 தேதி வரை, குறிப்பாக மார்ச் 1, 2, 3 தேதிகளிலே தமிழ்நாட்டிலே கனமழை காத்திருக்கிறது. முதலிலே இலங்கைக்கு கொடுக்கும் மழை, பிறகு ராமநாதபுரத்தில் இருந்து திருவள்ளூர் வரைக்கும் கனமாக கொடுக்கும் நேரத்தில், பிறகு படிப்படியாக டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் வந்து கனமாக மார்ச் 1, 2, 3 தேதிகளிலே கொடுக்க இருக்கிறது. இது தொடர்ச்சியாக உள்ளே நகரும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர பகுதிக்கும் கர்நாடக பகுதிக்குமே மழைப்பொழிவை கொடுத்து தெலுங்கானா, மகாராஷ்டிரா வரைக்குமே இந்த மழைப்பொழிவை எட்டி பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நீண்ட கால அறிக்கையில நாம் அறிவித்திருந்த அந்த அறிக்கை நிஜமாக போகிறது எனலாம். இதுவரை இந்த அறிக்கையை குறித்து எந்த ஊடகமும் செய்தி வெளியிடவில்லை. தொடர்ந்து நீண்டகால அறிக்கையில் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து நாட்கள் நெருங்க நெருங்க வரக்கூடிய 28 மார்ச் 1, 2, 3 தேதி மழைப்பொழிவை திரும்ப திரும்ப சொல்லி வருகிறோம். காரணம் என்னவென்றால் அறுவடை. டெல்டா மாவட்டங்களிலே அறுவடை தானியங்கள் அறுவடைக்கு தயாராகிவிட்டது. அறுவடை தானியங்களை 26ஆம் தேதிக்குள் நீங்கள் அறுவடை செய்யாவிட்டால் சற்று பாதிப்பு ஏற்படலாம். ஒரு சில இடங்களிலே ஆங்காங்கே ஆங்காங்கே சிறு மழை கூட பாதிப்பை ஏற்படுத்தலாம். முதிர்ந்த மிகவும் உலர்ந்த கொட்டும் தருவாயில் இருக்கக்கூடிய நெல் தானியங்களை கூட அறுவடை செய்யாமல் இருக்கிறீர்கள். அறுவடை மட்டுமல்ல, விதைப்பு பணியை தொடங்கி இருக்கிறீர்கள். பலர் வரக்கூடிய நாட்களிலே உழுதுவிட்டு எள் போன்ற சிறு தானியங்களை விதைக்கலாம் என்று இருக்கிறீர்கள். அதாவது முளைப்பு திறன் குறைவாக உள்ள நாட்கள் முளைத்துவிடும். ஆனால் நீர் தேங்கினால் அது கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மார்ச் 1, 2, 3 தேதிகளிலே முளைப்பு திறன் வரும் நேரங்களில் அந்த நாட்களிலே முளைப்பு திறன் வரும்படி விதைத்தால் முளைப்பு திறனுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்று தெரிகிறது. கண்டிப்பாக 28 மார்ச் 1, 2, 3 தேதிகளிலே ராமநாதபுரம் மாவட்டம் முதல் திருவள்ளூர் வரைக்கும் நல்ல மழை தெரிகிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை உண்டு. மிக கனமழை பொழிவு டெல்டா வடகடலோரம் தெரிகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அறுவடைக்கு பக்குவமாக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை விரைந்து அறுவடை செய்திடுங்கள். விதைப்பு பணியை அதாவது உங்கள் விருப்பத்துக்கே விட்டு விடுகிறேன். ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழியும், ஒதுக்கிவிட்டு செல்லவும் வாய்ப்பு இருக்கிறது ஓரிரு இடங்கள்ல. ஆனால் குறைந்தபட்சம் அந்த நாளிலே ஏதேனும் ஒரு குறைந்தபட்சம் லேசான மிதமான மழை பொழிவாவது, குறைந்தபட்சம் நனைக்கும் மழை பொழிவாவது பொழிவதற்கு அனைத்து இடங்களுக்குமே வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே மேலும் அனைத்து பணிகளுக்குமே பொதுப்பணிகள் தார் சாலை போடுவார்கள். சரியாக 27ஆம் தேதி தார் உள்ளிட்ட அனைத்தையும் பிரிப்பேர் செய்து அவர்களுக்கு பணியாளர்களை நியமித்து அதற்கு தயாராகி கொண்டிருக்கலாம். கட்டிட படிக்க தயாராகி கொண்டிருக்கலாம். 28ஆம் தேதி பில்லர் குழி போடலாம் என்று 24ஆம் தேதி குழி தோண்டி 28இல் அது கரைக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அளவிற்கு மார்ச் 1, 2 பாதிப்பை ஏற்படுத்தலாம். உப்பளங்களுக்கும் அதே போல்தான், செங்கல் சூளைக்கும் அதே போல்தான். பூச்சி விரட்டு அடித்தலை பொறுத்த வரைக்கும் 26ஆம் தேதி வரை எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அறுவடைக்கும் பல்வேறு பணிகளுக்கும் கனமழை இருக்கிறது. 28 மார்ச் 1, 2, 3 தேதிகளிலே பெரிதாக மாற்றம் இருக்க வாய்ப்பில்லை. தொடர்ந்து உச்சபட்ச அறிவிப்பாக, அதாவது முன்னெச்சரிக்கையாக அறிவித்துக் கொண்டே இருக்கிறேன். அச்சமோ பீதியோ அடைய வேண்டாம். காரணம், இந்த உச்சபட்ச எச்சரிக்கை எதற்கென்றால் இன்னும் கண்டுகொள்ளாமல் அவர்கள் அதாவது அவர்களுடைய பணம், அவர்களுடைய முதலீடு, அவர்களுடைய பணம் காடுகளிலும் நிலத்திலும் கொட்டி கிடக்கிறது. அதை மீட்டெடுத்து விற்பனை செய்தால்தான் கைக்கும் பாக்கெட்டுக்கும் பணம் வரும் என்பதை மறந்துவிட்டு குளிர் அடிக்கிறது வெயில் அடிக்கிறது என்று 28ஆம் தேதியும் வெயில்தான் மழைதான், சரி 28ஆம் தேதியும் குளிர்தான் வெயில்தான் என்று இருந்து கொண்டு 1ஆம் தேதிக்கு அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொண்டிருப்பதை சிலர் அறிவிப்பதும் பேசிக் கொண்டிருப்பதும் என்னால் உணர முடிகிறது. தயவு செய்து விழித்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு இந்த தகவலை எடுத்துச் செல்லுங்கள். 26ஆம் தேதிக்கு பிறகு முற்றிலுமாக வானிலை மாறும் பொழுது நீங்கள் அறுவடை எந்திரத்தை தேடும் பொழுது அறுவடை எந்திரங்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். காரணம், அந்த நேரத்தில் அவசரப்பட்ட அனைவரும் அறுவடை எந்திரத்துக்கு படி வழங்கும் பொழுது அவர்களால் முடியாமல் போகலாம். புரிந்து கொள்ளுங்கள். அறுவடைக்கு முதிர்ந்த தானியங்களை ஏன் விட்டு வைத்திருக்கிறீர்கள்? அறுவடைக்கு முதிர்ந்து விட்டால் அறுவடை செய்வது உங்களுக்கு நலமாக தெரிகிறது, நலமாக அமையும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மேலும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மற்றும் அவரவர் தனியார் வைத்திருக்கக்கூடிய நெல் மூட்டைகளை வரக்கூடிய மாத இறுதியில மூடி பாதுகாக்கும் அளவிற்கு தார்பாலின் வைத்துக் கொள்ளுங்கள். பெரிய அளவிலே பட்டறை போட்டு இரவிலே உறங்கிவிட்டால் அதிகாலையில் பெய்யும் மழை நனைத்துவிடும், கரைத்துவிடும், முளைத்துவிடும். இவையெல்லாம் நினைத்து கொண்டு 26ஆம் தேதிக்கு பிறகு 28ஆம் தேதி உறுதியாக மார்ச் 1, 2, 3 தேதிகளிலே 100% உறுதியாக மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பல்வேறு மழை, அதாவது மழை மற்றும் மழையிலிருந்து, அதாவது நெல் போன்ற தானியங்களை பாதுகாத்திட, மூடி பாதுகாத்திட திட்டம் வகுத்துக் கொள்ளுங்கள். ஆகவே அனைத்திற்கும் உங்கள் யோசனைக்கே விட்டுவிடுகிறேன். மழை இருக்கிறது என்ற தகவலை உறுதிபட தெரிவிக்கிறேன். 28இலிருந்து மார்ச் 5 வரை 26 குழப்பத் தொடங்கிவிடும். முன்னெச்சரிக்கை அவசியம். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். அறுவடைக்கு இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள். அப்டேட்ஸ் அறிந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.